வாங்க. ஓ சரி, உண்மைக்கு பார்த்தீங்கன்னா போன போக்கில் ஆள் இருந்து என்ன செய்ய சொல்லுங்க ஆகும். நான் மறுபடியும் சொல்கிறேன், வார்த்தைக்கு வார்த்தை நான் மேரியக்கான்னு சொல்கிற காரணம் வந்து உண்மையாக அவங்கள எங்கள்கிட்ட குடும்பம் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும்.
அத்த இங்க இங்க பாருங்க லிஃப்ட.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் அம்மு. நான் ஜெயரூபினி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் இன்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து எங்களுக்கு ஒரு விருப்பம் என்ன உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எது விஷயமாக தான் நாங்கள் பெம்பலாக கதைக்கிறது வந்து நாளைய தினம்தான் உங்களுக்கு அந்த முக்கியமான ஒரு பேருவழில் இருந்து எல்லாமே வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். இன்றைய காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாளைய தினம் ஒரு கொஞ்சம் பேருக்கு வந்து நாங்கள் ஒரு விருந்தொண்டு வை விருந்தொண்டு வைக்க போகிறோம்.
அரேஞ்ச் பண்ணிருக்கோம்.
இப்போ அதனால வந்து நாங்கள் இன்றைக்கு டவுனுக்கு போய் தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டி கொண்டு வர போகிறோம். அதனால தான் இவங்க எல்லாரையும் வந்து நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். என்ன
ஒரு ஆள் தூக்க இயலாது, எல்லாரும் வந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கலாம்.
கண்டிப்பாக மற்றது வந்து பா மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நான் போய் வேண்ட மாட்டேன். ஒரு சில இதுகள் வந்து இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்து சிக்கனமாக வேண்டுவினம். என்ன
அதனால தான் நாங்கள் எல்லாருமே போகிறோம். என்னென்ன தேவையான பொருட்கள் என்றதை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சொல்லுவேன்.
ம் அதுதான்
நார்மலாகவே பார்ப்பீங்க, என்னடா ரூபம் கருத்த டிஷர்ட் கருத்த ஷர்ட்டோட இப்போ கொஞ்சம் நிற்கிறான்ற மாதிரி உண்மைக்குமே சோகம் என்ற ஒரு பக்கம்.
சோகம்.
உண்மையாக எனக்கு கொஞ்சம் அந்த கருப்புடுப்புன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப விருப்பம். இப்போ அதுக்கு அடிப்படையாக அம்மாவுக்கு வந்து இப்போ
இல்லை, எனக்கும் அப்படி என்று சொல்லக்கூடாது. எனக்கும் உண்மைக்கு கருத்த உடுப்பு தான் விருப்பம்.
ம்
நான் போட்டிருக்கிறது என்ன, நான் எடுக்கிறதே எல்லாமே கருப்பாக தான் எடுக்கிறேன். அதனால நான் இதை போட்டேன். இப்போ அவர் சொல்கிறேன், தானும் கருப்பு போட நேமே நான் கருப்பு, எனக்கு அது விருப்பம்.
அப்போ ஒரு அப்போ இனிமேல் கொஞ்ச நாளைக்கு ஒரு கலர் உடுப்போட கொண்டே காண மாட்டேன், ஒரே கருப்பு உடுப்போட தெரிய போகிறோம் அந்த காகம் மாதிரி. அப்படித்தானே?
அப்படி என்ன ஒருத்தருக்கு பிடிச்ச உடுப்போட நாங்கள் போகிறோம்.
உண்மையாக ரெண்டு பிள்ளைகளாச்சு பாருங்க அடுவிய, உண்மையாக பாருங்க அடுவிய. ஆ லிப்ஸ்டிக் என்ன, இல்லையாண்டா வேறு உடுப்புகள் என்ன, ஆ என்ன தலை குறை?
டூடெக்ஸ்
அதுக்கு முன்னே எப்ப கவலை இருக்குதோ
ஆ அதுதானே. அது உண்டக்கு என்ன நடந்தது, தன் மகளுக்கு என்ன நடந்ததுன்ற ஒரு கவலை இல்லை.
எனக்கு
ஆளை பாருங்க லிப்ஸ்டிக் அடிச்சு நிற்கணும்.
வீட்டில வந்துட்டா.
அது எனக்கே சிரிச்சு கிடைக்க ஒரு மாதிரி இருக்கு.
ஆ
அவட்ட சிரிப்பை பாருங்க. ம்
உண்மையாக பார்க்க மா உண்மையாக நம்ப மாட்டீங்க. canada வில் இருக்கிற மேரியக்காவோட ஃபோன் காய்ச்சி நிற்க திடீர்னு பார்த்தீங்கன்னா இவங்கள்ட தங்கச்சின்ற மகளுக்கு வந்து நடந்த ஒரு விஷயம் என்ன திடீரெனையா என்ன நடந்தது செல்லக்குட்டி?
சைக்கிள் விழுந்துட்டேன்.
சைக்கிளே இந்த விழுந்து
நீங்கள் எங்கே பண்ணீங்க?
நான் சமைச்சு கொண்டு இருந்தேன்.
உண்மையாவோ? சாட்டு இல்லாட்டா சாவி இல்லைன்ற மாதிரிக்கு அப்புறம் சும்மா ஒரு சாட்டை சொல்லக்கூடாது.
அவ அவ கேளுங்க அம்மா என்ன செய்தோன்னு.
சைக்கிள் உண்மைக்கு வளவுக்குள்ள ஓடிக்கொண்டு இருக்கிறவா.
எங்க இந்த தங்கத்தை காணையில், என்ன தங்கத்தை காணையில், என்ன தங்கத்தை காணையில் இங்கே இந்த வாரத்தில் கட்டி என்ன நான் பார்க்குறது தங்கத்தை காணையில் இங்கே.
தங்கம் ஜனிக்கு
ஆ சொல்லுங்க.
சைக்கிள் ஓடிக்கொண்டு இருந்தவ ஓடுவா, உள்ளுக்கு தான் ஓடிக்கொண்டு இருந்தது. ஒரு பிளாட் ஒன்று இருந்தது. அந்த பிளாட்டை கவனிக்கையில் சைக்கிளை அந்த பிளாட்டு கிட்ட கொண்டு அந்த பிளாட்டு அப்படியே அந்த மேல் பாதத்தை அப்படியே தோண்டி எடுத்துட்டு.
அச்சோ சொல்லவே
சரி, உண்மைக்குமே அது இல்லாத இவங்களுக்கு சரியான மாதிரி கஷ்டம்.
ம்
நோமலாக நாங்கள் தங்கச்சி இந்த மகள் இருக்கா கேட்போம், உங்களுக்கு என்ன நடந்த என்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுள்ளோம்.
ஆ
உணவுக்கு தசின்னு கேட்போம். தசின் பிள்ளைங்க அக்காவுக்கு என்ன நடந்த இன்றைய தினம்? பேக்க வைக்கக்கூடாது.
ரெண்டு பேரும் தான் விளையாடி கொண்டிருந்தேன்.
ஓ, என்ன நடந்த செல்லக்குட்டிக்கு சொல்லுங்க, என்ன நடந்தது?
சொல்லுங்க அக்கா என்ன நடந்தது?
அக்காக்கு தத்தம் வந்தார்.
ஆ அக்காவுக்கு ஏன் என்ன நாய்க்குட்டி நாய்க்குட்டி கடிச்சு? ஏன் இப்படி ஏன் என்ன இப்படி போய் சொல்கிற, ஏன் இப்படி போய் சொல்கிற
சச்சின் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
என்ன நடந்தது
சொல்லுங்க வடிவா பிள்ளை.
அக்காக்கு தத்தம் வந்தார்.
சரி, வயசுக்கு வரையில இங்கே வாங்க, வா கேப்பம்மா, வாங்க இங்கே நிற்கிறேன். சரி, தசியா கேப்போம். சரியோ தசியா, என்ன நடந்த பிள்ளைக்கு?
நான் சைக்கிள் ஓடி கொண்டிருந்தேனா
எங்கே இந்த இதை இந்த பக்கத்தால் ஓடிக்கொண்டு தெரிந்த நீங்கள்
வீட்டுக்குள்ள?
வீட்டு
ஏனியன் ரோட்டாலேயோ இல்லாட்டா கேகேஎஸ் ரோட்டாலேயோ?
கேட்கிறோடு
கேகேஎஸ் ரோட்டால சைக்கிள் ஓடிக்கொண்டு கேட்க.
ஒரு பிளாட் வந்து இந்த சைக்கிள்.
ம்,
அப்போ நான் அதனால் மறந்து இந்த அப்படியே தச்சு பிறந்தே விழுந்துட்டேன்.
தட்டு பறந்தோ?
அந்த
தட்டு தட்டு பட்டுட்டு கால் வந்து
தட்டு பட்டுட்டு.
ஓ தட்டுப்பட்ட அந்த சி அந்த என்ன அந்த
ஆ ஆ ஆ
அந்த கூர்
புண்ணு அந்த கூர் அப்படியே சிதலா எடுத்துட்டு
ஆ ஓ, எந்த கூர்?
சிதல எடுத்து
இந்த அந்த நார்மலாக பார்க்க போனால் வா சைக்கிள்ல இருந்து இந்த பிளாட்டு கிட்ட விட்டுட்டீங்களே. ஆ உண்மையாக எனக்கு இந்த தமிழ் கொஞ்சம் விளக்கம் இல்லாமல் கிடக்கு.
ம்
உண்மையாக அந்த இடத்த நான் நில்லை தானே. அப்போ நான் கொஞ்சம் பிஸியாண்ட அப்புறம் நடந்த சம்பவம் தெரியும். அக்கா தங்கச்சியை கேட்பேன் படிவா இங்கே ஓடியான செல்லக்குட்டி. இவங்க சின்ன பிள்ளைகளான வந்து நான் நார்மலாக வந்து சொல்லி முடிச்சு வரேன். அவர் சைக்கிள் ஓடிக்கொண்டிருந்த அப்புறம் வந்து எங்கிட்ட இடத்த வந்து பின்ன
வேலிக்கும் வேலிக்கு பக்கத்தையே ச பிளாட்டும் இருக்குங்க இந்த வளவுக்குள்ளேயே.
வளவுக்குள்ளே வளவுக்குள்ளே இருக்குது. அப்போ சைக்கிள் ஓடிக்கொண்டு போன பிறகு அந்த பிளாட்டு தடக்கப்பட்டு வாங்குவதற்கு அந்த பிளாட்டு வந்து காலில் பட்டு அப்போ காலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்குண்டே தான் நாங்கள் வந்து மருந்து கட்டி கொண்டு வந்த நாங்களுமே.
மருந்து கட்டினதை போக என்ன நடந்தேன்னு சசியாவை சொல்லுங்க. அப்போ
தையல் போட்டது அந்த
வெள்ளை உடுப்பெல்லாம் எடுத்து தியேட்டருக்கு கொண்டு மூன்று தையல் போட்டிருக்குது. குளறு குளறுண்டு குளறு என்னத்துக்கு ஊசி போட்ட சொல்லுங்க. அப்போ அந்த
புண்ணுகளை ஊசி போட நான் அம்மா கத்தி பிடிச்சிக்கணும்.
காயத்துக்கே ஊசியை போட்டு தான் பிரேக்கப் பண்ணி அந்த தையலை போட்டது.
அடுத்த சதையும் கொஞ்சம் பட்டிட்டது.
மூன்று தையல் அந்த சதையுமே பெண் வெட்டி எடுத்து போட்டு தான் தையல் போட்டது.
ஆனால் இவ்வளோ நடந்திருக்கு. ஆள் உள்ளுக்கு நிறுத்திரியா, ஆள் உள்ளுக்கு ஓடிட்டு பயத்தில் ஆள் உள்ளுக்கு ரூமுக்கு ஓடிட்டு தர்ஷன் குட்டி என்ன
ஏதோ நாங்கள் பயந்தது மாதிரி சில நேரம் போர்டெலாம் நிப்பமாக்குமா நினைச்சது.
அதை தையல் போட்டது தானே பிரச்சனை இல்லைன்னு குளிசையும் தந்து வீட்டையே விட்டுட்டினேன். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதோடையே இப்போ சின்ன நான் வந்தது ஒரு விதத்தில் நல்லதுன்னு சொல்லுவேன்.
அப்படியே
ஏதோ பெருசாக நடக்க இருந்திருக்கு, ஆனால் சின்ன நான் வந்திருக்கு, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குற உறவுகள்னு நினைப்பீங்க. இப்போ அதுக்காண்டி வந்து இப்போ பெற்றோரில் இப்போ தவறுதலாண்டு நீங்கள் நார்மலாக நினைக்காதீங்க. கொஞ்சம் உண்மையை பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைகளோட கொஞ்சம் போல் கொஞ்சம் எப்படி சொல்கிறேன், அந்த சமையல் வேலை பகுதியால் கொஞ்சமாக பிஸியாண்டபடியாக தான். மற்ற சின்ன பிள்ளைகளானே உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இவன் இவன் தஸ்ஸுன்னு இருக்கான் தானே, தஸ்ஸும் கொஞ்சம் குழப்படி அந்த சின்ன சைக்கிள்னா காணும். அது சைக்கிள் வந்து செயின் கலண்டாலும் ஆள் என்ன செய்ய மாட்டோம், ஒன்று தள்ளி கொண்டு தெரியும் பின்னால். இவன் அதுக்கு பின்னால் ஒரு பெரிய சைக்கிள் அன்னைக்கு அதை ஓடிக்கொண்டு தெரிவா. அப்போ அந்த வகையில் உண்மைக்குமே வாக்கு இப்படி நடந்தது. மற்றபடி உண்மையாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவதானங்கள் சரியான மாதிரிக்கு கூட இல்லை. நான் கூட அகல அப்படி அவ்வளோ குழப்படின்னு சொன்னால் நான் நின்றா அந்த இடத்த வந்து குழப்படியே செய்ய மாட்டாங்க. ஏன்னா என்னன்னு சொன்னால் ரொம்ப
தந்தா.
சந்தோஷமா பார்த்தீங்க. சரி, அப்போ வாங்க. அப்போ நாங்கள் இப்போ வெளுக்கிடுவோம். சரி தான், நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கிட்டே ஆச்சுது. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட்டு வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் போக போகிற வாகனம் வந்து இந்த தெருவில் தான் நாங்கள் வந்து பயணிக்க போகிறோம். இப்போ எல்லோரும் வந்து ஏறுங்கோ. அப்போ தஸ் சசியாக நாங்கள் இப்போ விட்டுட்டு தான் போக போகிறோம்.
திருவில் சரி
ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து காலையில் தானே. இப்போ வீட்டை ஆட விட்டுட்டு போக போகிறோம்மா.
அப்பப்பாவோட
ஆ அப்போ போட தான் நாங்கள் விட்டுட்டு போக போகிறோம். எல்லாம் வருங்க.
நான் அவாவையில் விட்டுட்டு வாரேன்.
ம் ம் இப்போ நாங்கள் விளக்கிடுவோம். சரிதானே?
இல்லை ஃப்ளாட்டில் இழந்து உண்டு.
நாங்கள் மேக்கப்படிங்கோ ஒரு ஆள்.
அத்தையை விட்டுட்டு போறோம்.
ஏறு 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 நேரம் போகுது.
உங்க
அம்மா அவ்வளோ வருவீங்களா? ஓகே,
சரி, நாங்கள் இப்ப மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். என்னத்த
மார்க்கெட்டுக்கு என்ன டவுனுக்கு வந்துட்டோம். என்ன வடிவாக கதைக்க விளங்கையில்
அது மார்க்கெட்டு தான், அது மார்க்கெட்டு தான்.
ரெண்டு ஒரே இடம் தானே இருக்கு. எப்படி சொன்னாலும் சரி, டவுனுக்கு வந்துட்டோம், மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம், ரெண்டு ஒரே இடம் தானே.
சந்தைக்கு வந்துட்டோம்.
ஆ
எல்லாம்
ரெண்டே கொஞ்சம் கூட தான் நிற்குதானே.
ம் இல்ல
நாளைக்கு பருவோம்.
நாலண்டை
இந்த இரவுக்கு போலான்னு இருக்கு.
சரி, அப்போ அப்படியே விளக்கிடுவோம். அப்புறம் என்ன தந்தே போவோம்.
ஓ இங்க இந்த பஸ்ல ஏறி போனா கீரி மேலே போகலாம்.
பஸ் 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 கீரி மேலே பஸ் போகுதேன்.
ஓ சரி வாங்க போ
ரைட், அப்படியே விளக்கிடுங்க. ஓ
சரி நாங்கள் போவோம்.
வாங்கோ.
கண்ணில் நான் என்ன செய்யலாம், பூட்டிட்டு இருக்க மாட்டேன், நேரம் தவறிட்டேன். பரவாயில்லையா?
இல்ல இப்ப வருஷம் இல்லை, அதனால திறந்துருப்பேன். என்னத்த
பஸ்ஸா சந்தை
ஆ வருஷ சந்தை. அதான் இங்க பாருங்க லிஃப்ட. நாங்களும் மாதிரி போடலாமா? அத்த
அவ்வளோ பிஸி போலையா?
சரி போங்க.
நாங்களும் பிஸியா போய் கொண்டு அது இங்க இங்க பாருங்க லிஃப்ட். இதுல நாங்கள் மாதிரி போடலாம்.
இதை போப்படியில இதான் இந்த தேவைண்டா ஆக்கள் ஏறி போகலாமா?
வடிவா இருக்கான அத்தை மதி மெதுவா வருங்க, படி உடைஞ்சிடும்.
ஆ லிப்ட் தான் இல்லைண்ணே பரத்துற சந்தையில்.
அதுதான். ஏ நீங்க இருக்குதானே இப்ப கீழே இருந்துச்சு.
எங்க அது மறக்கறி பார்க்கக்கூடாது. மார்க்கெட்டில் வந்து உடுப்பு கிடக்குன்னு பார்க்கக்கூடாது, எடுக்கணும். சரியோ
வடிவா இருக்கு இல்ல உங்க உண்மையா? இங்க பாருங்க, பாக்க வடிவா இருக்கு. எனக்கு இல்ல சசியாகு.
மலிவாமு
ஓ இந்த இதெல்லாம் எங்களுக்கு சசியாகளுக்கு அளவு.
சச்சின் சச்சின்
இது இது அளவு. ம் வாங்க, அவ அப்படியே பார்க்க போறாமா.
சரி மரியாதை கட்ட வேலை பார்த்து எடுக்கணும் உடுப்பான்.
சிலர் நாங்க இப்படி எடுத்து போடலாம்.
அது நான் கல்யாணம் பண்ணேன் இந்த பிள்ளைக்கு.
நடக்க கதைப்போம். இதுக்குள்ள என்ன பாவாடை இது? இது பாவாடையா? ஓ சீ.
ஆ எடுக்க போகிறீங்களா அம்மு?
ஓ
ஆ பார்த்து அப்போ எடுங்க. அவர் என்ன வீட்டை வழுக்கடையிலையோ? இந்த பிஸ்னஸ் எப்படி
சும்மா மாதிரி போகுது.
ஒரு மாதிரி போகுது. என்ன இன்னும் மாறையிலாம்மா நீங்கள்? போன முறையே நான் வீடியோக்கே இதை தான் சொன்னேன். நீங்கள் பிலா பிலாக்கோட்டை என்ன மாதிரி நல்லதோ?
காக்கில் நூறு
கால் கிலோ நூறுரூவா. மரக்கறியெல்லாம் விலையோ மலிவோ?
விலை விலை
விலையா என்ன மலிகை என்ன? இது என்ன கருத்த குழம்பா மாம்பழமாம்மா?
கருத்துக்கள் மேலே நாட்டுப்பழம் ஒரு ஆள் கேட்குது. தம்பி எந்த ஊர்?
ஆ நாங்கள் பருத்துறோம்,
எவ்வளோ?
நாங்கள் பருத்துற தும்பலை.
கும்பலையா? கும்பலையா?
ம் இது பின்னாட்டு என்னம்மா? ஓகே அம்மா. அங்கே அம்மா இன்றைய பிஸ்னஸ் எப்படி அம்மா?
போகுது.
ஆ இன்றைய கொஞ்சம் கவலையாக தான் நிற்கிற மாதிரி கிடக்கு. பிஸ்னஸ் கொஞ்சம் குறைவையா? தேங்காய் எல்லாம் என்ன மலிவு மலிவு வேண்டாம் கதைக்கிற மாக்கள் உண்மையும் என்ன ரெண்டு எடுத்து ரெண்டு தேங்காய் நூறுரூவா.
விட்டா காலம்
எவ்வளோ உங்கள்கிட்ட எவ்வளோ தேங்காய்?
ஓ வெங்காயம் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது விற்கிறோம்.
நாங்கள் எடுத்தால் எவ்வளோ எவ்வளோ தருவீங்க?
நூற்றி ஐம்பது
ஒரு தேங்காய் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா வாங்குறோம்.
நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வேண்டிய பத்து ரூபா வைக்கிறீர்களா?
கூட விற்கிறத பத்து நாள் பத்து நாள் நிற்க
ஆ அப்போ அம்மாவுக்கு பிள்ளைகளெல்லாம் வெளிநாட்டுலையாமே ஊர்லேயே?
எல்லாம்.
சரியா வாங்கால பார்த்துன்னு வாரமா திருப்பிங்க. உறவுகள் சும்மா உடுப்பு கடையன்று காட்டையில் நாங்கள் தங்கச்சி வந்து உடுப்பு எடுக்கிறா. அதுக்கு தசியாக்கு
சசியாகு இங்க பாருங்க, நாங்க எடுத்துட்டோமே. இது சசியாகு ரொம்ப இது இது மச்சிங்க
நீங்கள் சும்மா எடுக்க மாட்டீங்க. லேசில் விலை கொஞ்சம் சரியான குறைவு போட
இல்லை. ஒரே இல்லை, ஆனா எனக்கு குறைவு தானுங்க.
அங்கே உள்ள சொல்லுங்க. அப்போ என்ன வெளியாக இருக்குமாண்டு?
இது எவ்வளவு சொன்னீங்க?
மு முந்நூறுவா இருக்குமே. இல்லை இல்லை சும்மா கூட சொல்லக்கூடாது, உள்ளா சொல்லணும்.
இல்ல எவ்வளவு அண்ணா சொன்னீங்க?
அண்ணே அண்ணா எவ்வளோ அண்ணே எவ்வளோ?
இது எண்ணூறு, இது அஞ்சூறு.
ஆ ஆ
சரியா உண்மையா சொல்லிட்டு.
ஆ வேண்டி காசு கொடுக்கணும் இல்லை, அதெல்லாம் நாங்கள் பார்க்கணும்.
ஓ இல்ல நாங்க வாங்க.
காசு தாங்க ரெண்டுமோ.
சரி, இது எந்த கணக்கில் இல்லை,
இங்க பாருங்க, நாங்க உண்மையாவே வாங்க தான் போறோம். இந்த ரெண்டு அளவில்லாட்டி கொண்டு வந்துடலாமா?
அது ஒன்றும் ஒன்றும் யோசிக்காம
அது தெரியுமா இந்த என்ன?
உங்களுக்கு அளவு இருக்காது அங்கே பிள்ளைக்கு நசியா.
அதான் எங்களுக்கு
ஆனால் எப்படி அந்த மார்க்கெட்டில் பிஸ்னஸ்?
அது என்ன வரும் மார்க்கெட்டில் ஓகே.
ஆ
ஆனா வடிவா இருக்குமே. அது இங்க பாருங்க, இங்க சின்ன பிள்ளைகளுக்கு சட்டை இருக்கு.
இல்லை நல்லா கொஞ்சம் குறைவு தான்.
இங்க உங்களுக்கு எல்லாம் வடிவான சட்டை இருக்கு.
எல்லாத்துக்கும் வடிவாக காட்டி எடுக்கிறீ இல்லையே.
காசு இல்லையே. சரி,
ஆனால் பில்லு பில்லு மட்டும் கொடுங்க ஒன்று.
சச்சினுக்கு மடுக்க போறோம்.
இங்கே இங்கே எங்கே இதில் அது இல்லை, இதில் இதில் மடுத்த பாறை இது இது பாவத்திலே வரும். அது சின்ன எத்தனை வயதா
அவர் மூன்று வயசுங்க, அதுல நிக்கிறாரு.
அவருக்கு இது காணும். அது இதில்
இது இது
ஆ
இது என்னதுடா?
அண்ணா மூன்று வயசு கார பிள்ளைக்கு தானே ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருந்தால் கொடுங்க.
இருநூறு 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 இருநூறுவா போட்டு தரேன்.
அப்படி பாத்திய விளையாட்ட இருநூறுவா ஜி
இதான் இருக்கு. இங்க இந்த கருப்பு நல்லா இருக்குல்ல சச்சினுக்கு.
பாப்போம்.
சச்சின் வெள்ளையா
ஆ உண்மையா வேறு லெவலாக இருக்குமா? இருநூ எது எவ்வளோ? இருநூறுவா பாத்திய. அண்ணா எனக்கு டிஷர்ட் இல்லையா அப்படி இருநூறுவா? அண்ணே
உங்களுக்கு தரலாம், ரெநூறுவா தரலாம்.
எங்கே காட்டுங்க எனக்கு இந்த டிஷர்ட் உண்டு இருக்கா?
பெருசாக எக்ஸல் எல்லாம் இது லார்ஜ் எக்ஸல் எல்லாம்.
இங்க பாத்தீங்கன்னா நாங்க உண்மைக்குமே எடுத்துட்டேன். காட்டுங்க ஓடுப்பேன். இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் சச்சினுக்கும் சசியாகும் எடுத்தாச்சு. நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு உடுப்படுக்கிற ஐடியாலே வேற இல்லை. எங்களுக்கு மட்டும் நாங்க பேருந்து ஒரு நாள் வந்திருப்போம். இங்க பாருங்க, ஆனா உண்மையிலே வடி வடிவான கலர். இங்க இந்த சட்டையெல்லாம் ஆனா எனக்கு அளவு இல்லை, ஆனா வடிவா இருக்கு.
ஆனா இங்க வேண்டலாம் தெரியுமா, நல்ல மலிவானது.
இங்கே ம் நல்ல மலிவும் நல்ல வடிவான கலர் வலுமே. நாங்கள் இங்கே இதெல்லாம் நல்லா இருக்கு பார்க்கவே.
எவ்வளோவா முதல்ல மேலே இருக்கிற
இதெல்லாம் ஆயிரம் ரூபா அப்படி வரும். ம் ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு. இங்கே கீழே எல்லாம் வடிவான குட்டி குட்டி.
இது இதான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பருத்துறை டவுனுக்கு மேல் மார்க்கெட்டில் கடை.
இங்கே இந்த பாவாடை வடிவா இருக்குல்ல, நல்லா இருக்கு. ஆனா அத்தைய காண இல்லை.
அங்கே அம்மா பண்ணுற சாமான்
இங்கே பாருங்க, நிறைய பாவாடை.
சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு நிறையா இருக்கு, தச்சு வைக்கிறீங்கன்னா
ம் நல்லா இருக்குல்ல. நான் இங்க இதெல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இங்க ஒரு இது முழு
இங்க இந்த மாடல் சட்டை பாருங்க, இப்படி ஆசையா போடவே மாட்டா. ஆனா இது இல்ல, ஆனா இது ஒரு மாடல்.
தசியாக போட மாட்டாளோ?
இங்க பாருங்க, நல்லா இருக்கும் பார்க்கவே. ஆனா போட மாட்டேன்.
ஆனா இல்ல கலர் என்ன
ம்
மேலே என்ன
மேலே
எல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா
ம் வடிவான கலர் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் இருக்கு.
ஸ்வீட்டர் நல்லா இருக்கு.
குளிர்காலத்துல ஒரு வடிவா
நான் பாக்கு
இது குளிர் நேரமே.
இருக்குல்ல. ம்
என்ன இந்த நல்லா இருக்கு.
சசினுக்கெல்லாம் அது வடிவா இருக்கும்.
சரியா?
நாங்க போவோம் அத்தைட்டு.
இப்போ மரக்கறி எல்லாமே விலை தான். ஏனெண்டா எல்லாருக்குமே தெரியும் மரக்கறி இப்போ மழை வந்து கொஞ்சம் சேதம் அடைஞ்சபடியாக மரக்கறி எல்லாமே விலை.
ம்
அப்படி இருந்து நாங்கள் எல்லா மரக்கறியும் வாங்கிட்டோம். இந்த தேங்காயே நூற்றி எண்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி முப்பது தான் கடைசி விலை போகுது.
தேங்காயை தேங்காயை பார்த்தீங்களா?
அப்படின்னு எல்லாமே வாங்கிட்டோம். இப்போ அரிசி, பருப்பு, வேறு தேவையான பொருட்கள் எண்ணெய் எல்லாம் வாங்க போகிறோம்.
ம்
மற்ற வந்து நாங்கள் நார்மலாக வந்து இப்போ சமைக்கிறேன்டா தெரியும் தானே, என்ன எவ்வளோ காசு முடியுமென்ற விட எவ்வளோ நல்ல மாதிரி தான் சமைக்கணும்.
அதுதானே எவ்வளோ காசு முடியுமாண்டு.
மற்றது
அது மட்டும் இல்லை, மற்றது எல்லாரும் விரும்ப மாட்டோம் தானே வீடியோவுக்கு வாரத்துக்கு. அப்போ அதனால நாங்கள் கொஞ்சம் தான்
நாங்கள்
என்ன நீ
எடுக்கணும்.
நாங்கள் கடைகளுக்கு போகிறோம்.
எதை சொல்கிறீங்க? நீ
ம்
ஆனால் எடுக்க மாட்டா இருங்கோ, இல்லாட்டால் வீடியோ எடுத்து அந்த சாமான் பொருட்களை வாங்கினா பிறகு நீங்கள் வீடியோ பதிவு
ம்
வா ஒரு கதையொன்று கேட்கணும்.
செய்யலாம்.
வந்து இந்த அமைதியாக இருக்கிற என்ன பேசுங்க கதையங்கோ ப்ளீஸ். போய் அஞ்சூறுவா தரேன் கதையங்கோ, அஞ்சூறுவா தரேன் கதையங்கோ.
சிரிப்புக்கு தானே கதைக்கு இல்லை.
அப்போ ஆயிரத்தெல்லாம்
என்னென்று தான் ரெண்டு பிள்ளைகளையும் சமாளித்து. ஆ சரி எடுங்க போவோம்.
வாங்க.
இதில் என்ன கடையில் அப்போ
இது இந்த கடை கத்திகள் எல்லாம் விற்கிற கடை. இங்கதான் அத்தை நெடுகாலமே மரக்கறி வாங்குறவா.
நானும் காலையில் அவ உட்காந்தேன்.
வேண்டிட்டு நம்மளா பார்ப்போம் பொருட்கள் எல்லாத்தையுமே.
இதானே புத்தரிசி
சாதுவா கமரா பார்த்து பார்த்து வைக்கப்படி நம்மளோட சரியில்லை தானே. நம்மளா பாருங்க சோப்பு போல் எப்படி இருக்குன்னு எல்லாம்
எல்லாத்துக்கும் நான் பேர் தெரியுமோ?
சும்மா பார்க்கட்டுவேன் பாப்பினம் தானே.
அரிசி சாமான் வாங்குற கடை தான். நெடுகாலமே அத்தை இங்கே வந்து வாங்குறவா. என்னடா இங்கே கொஞ்சம் விலை குறைவாண்டவா. அதனால இங்கே பாருங்க அத்தை.
ஆனால் குறைஞ்ச மாதிரி இல்லை.
ஆனால் குறைஞ்ச மாதிரி இல்லை.
என்ன சொன்னது? அறுநூற்றம்பது ரூபா என்ன
அத்தை கேட்டா மீரா சம்ப போத்தல் சின்னன்னு இருக்கும்னு கேட்டுவா. அது நூற்றி இருபது ரூபா. அவர் சொன்னா இல்லை பெருசு எடுங்கன்னு சொன்னேன். அப்போ அத்தை சொன்னா விலை கூட எவ்வளோ உண்டா? இல்லை இல்லை விலை குறைவு தான், அறுநூற்றி எண்பது ரூபா.
ரெண்டு அப்பு இங்கே ஆக்கலை என்ன தேடின பாப்பம்மா.
அது விலை குறைவா? இங்கே பிஸ்கெட் எடுக்கணும், சாப்பாடு சாமான்டா காணும் மக்களுக்கா.
என்ன என்ன பண்ணுறீ
சச்சின் என்ன எடுத்த நீங்கள்? விக்கா.
பாவம் பிள்ளை என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஆனால் கொஞ்சம் வடிவாக இருக்கே அடியே. ஏய்
சரி எனிச்சிரிப்பா எனிச்சிரிப்பா.
பிள்ளை பிள்ளை வா, என்ன பிஸ்கெட் ரெண்டு குறைஞ்ச முப்பது ரூபா இருக்கும் இது. ஆ
சரி ஒரு நாளும் இல்லை
பா பிஸ்கெட் உள்ள பாப்பேன்.
வடிவா இருக்கு இல்லை.
இவ்வளோ நேரம் தேடி ஒரு மேலே முப்பது ரூபா பிஸ்கெட் எடுத்து விட்டியல என்ன?
சச்சின் சச்சின் பாம் சச்சின் என்ன கேட்குறான்? சச்சின் இங்கே மாமா சச்சின் சச்சின் பாம். ஆ மூன்று பிக்காவோ சாப்பிடுவீங்களா? மூன்று பிக்காவோ வேறு என்ன எடுக்க போறீங்களோ? வேறு என்ன பிஸ்கெட் பிடிச்சிருக்கு பாருங்க, பார்த்து சொல்லுங்க என்னண்டு. ஆ எடுங்கோ, பிடிச்சது எடுங்கோ. ஆ எடுங்கோ எடுங்கோ பிள்ளை, அம்மா வேண்டி தருவா, எடுங்கோ
சித்ரா இல்லையே, அந்த பச்சை கலர் அப்பளம் வாங்க.
அது பேப்பர் மாதிரி எங்க கூறாங்க.
அதான் டேஸ்ட்டு, அதான் டேஸ்ட்,
நாளை போடுங்க.
எடுங்க, பிடிச்சது எடுங்கோ
அதான் டேஸ்ட்.
ஓ
எடுங்கோ, நீங்கள் எடுங்க, தேவையான எடுங்கோ பிஸ்கெட்.
என்ன
மற்ற என்ன இதுக்கு எவ்வளோ ஒன்று என்ன இல்லை?
ஓ வேண்டாம், சரி சரி சொல்லுங்க உறவுகளுக்கு பாயண்டு. சிரிச்சு விடுங்க ஒருக்கா, சிரிங்க, இங்கே சிரிங்க. பால் குடிக்கிறீங்களா? குடிங்க. ஆ வேண்டி தான் இந்த செல்லக்குட்டிக்கு பார்த்தீங்க பாது பார்த்தியே என்னதான் வேண்டுதான் நன்மை இல்லையா? அப்போ மெல்லமாக இல்லை சொல்கிறேன், பிள்ளைத்தா இல்லை சொல்லணும். மாமா வேண்டி தந்தது பிள்ளைத்தா சொல்லணும். சொல். ஆ ஃபுல்லாக குடிக்கணும் என்ன காணுமா?
தாங்க தேஜி, வேண்டாம் உங்களுக்கு.
கொடு கொடுக்கக்கூடா கொடுக்கக்கூடா.
அத்தைக்கு கொஞ்சம் தான், அத்தை பாவமே இல்லை, கொஞ்சம் தாங்க. தரமாட்டீங்களா? விட்டுட்டு போயிடுவாமா. யார் வாங்கி தந்த? தாங்க அத்தை கொஞ்சம்.
சரி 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 குடியுங்க, ஆறுதலாக குடியுங்க என்ன. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பாருங்க, சின்ன ஒரு அரிசி வாங்க தூக்கி வச்சு கிடக்கு ரெண்டு பேரும்.
இதுதான் வர மாட்டாமா, முடிவே எடுத்துட்டா. அத்தை என்னத்தை இப்படி வேலை வாங்குறீங்களா எங்களை? உண்மையா என்ன நீங்க வரீங்களா? நீ வர மாட்டோம், நாங்களும் வர மாட்டோமா?
ஏன்னா பெறமா
இது அவ்வளவு கஷ்டம். இங்க பாருங்க, எல்லாத்தையும் தூக்கணுமா? மத்த என்ன இங்க புள்ளி ஒரு கையில, அரிசி என்ன ஒரு நிலம்.
கஷ்டப்பட்டா தான் பலன் கிடைக்கும்.
சரி சரி, நாங்கள் இப்போ எல்லாத்தையுமே நம்ம வேண்டி கொண்டு போவோம் என்ன.
சரி.
சொன்னாங்க வர வேண்டாம்னு சொன்னாங்க, கேட்டியே இல்லை. காய்ச்சி கொண்டு நிற்கிறாள் டாப்பா. ஏ தூக்கி உள்ளுக்கு ஆட்டோக்கு வைக்கணடியப்பா.
ஏண்டா வா ஏ ஏ பெருமாண்டி.
ஆ அப் வா வா போல தூக்கண்டா. அத்தே கதையண்டா காணுமுடாப்பா ஓளுக்கு. நாளைக்கும் பெருவியல.
நான் பெற மாட்டேன். நீ
ஆ கொஞ்சம் கேட்ச வேண்டிங்கண்டா முடிஞ்சிடும்.
இல்லையே
அத்தே தண்ணியும் இல்லைங்க, போய் கெடுத்துட்டு போகணும். மின்னர் போட்டர் மச்சான். அம்மா காணையில் எங்கே தங்கத்தை காணையில் அம்மா காணையில்.
சரிங்களா?
எவ்வளவு?
நானூற்றி ஐம்பது ரூபாய்
அப்போ எவ்வளோ அரை கிலோ பண்ணீங்களே?
கால் கிலோவே நானூற்றி ஐம்பது ரூபா.
அதான் அரை கிலோ வேணுங்களா? அப்போ
கால் கிலோ தான் வாங்கினது,
பாத்தியல பாவம் அவள் களைச்சி போனாள்.
அரை கிலோ வாங்கினா தொள்ளாயிரம் ரூபாய்.
ஏண்டா மரக்கறியெல்லாம் தூக்கி களைச்சி போனாள்.
இல்லை இல்லை
அவள் மரக்கறியில் தூக்க சொல்ல அவள் ஒரு பொடியனை காய்ச்சி நிற்கிறாள். ஆ அது நான் செல்லாக சொல்லுவேன்னா சொல்ல மாட்டேனோ?
அந்த படியான நீங்க வீடியோ பாத்தீங்கன்னாலே தெரியும்.
யார் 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 ஒரு பொடியனோட போன் காய்ச்சி கொண்டு நிற்கிறாள்.
அந்த படியை நான் ரெண்டு
அதில் ரெண்டு.
என்ன
ஆறோட படியை போனுங்க இது கொண்டிருக்கிறேன்.
ஆ
ஐநூறுரூவா கொண்டு போனேன், ஐம்பது ரூபா மிக்சர்,
இங்கே பொடி என்ன வேறம்மா டிப்பி டிப்பி எங்கிட்ட கொண்டு பார்க்குது புள்ள. இங்கே பொடி என்னங்க என்னய்யா பார்க்குறீங்க? என்னம்மா அஞ்சூறுவா கொண்டு போய்
ஒரு மிக்சரும் ஒரு கால் கிலோ புளியும். அப்போ ஒரு நாள் வருமானம் எவ்வளோ வேணும்?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா சம்பளம் முளைச்சா பத்தாயிரம் ரூபா.
இல்லை ஐநூறுரூவாய்க்கு இந்த ரெண்டு தான் வாங்கலாமே.
பிஎஸ்சியில் வேலையிற மேனேஜருக்கு ஐயாயிரம் ரூபா சம்பளமா? உங்களுக்கு பத்தாயிரம் சம்பளம் உள்ள ஆக்களை கேட்குது.
இல்லை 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 இந்த ரெண்டுக்கும் தானே ஐநூறுரூவா தான்.
உங்கள் நினைப்புக்காண்டி தான் உங்கள் சந்திரன் வந்திருக்கான். சரி அப்போ ஏறுங்க எல்லாரும் வெளுக்கடும் வளைக்கு.
வேறுங்க வேறுங்க பஸ்ஸில் ஏற்றுவேன். அதுக்கு மேலே காலை போட்டு வேணும். அம்மா அடுத்தாங்களா?
நீங்கண்ணா
அதுக்கு போடலாம் மூடுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பிஓசி பேங்க். இங்கே என்னப்பா சாமான் எல்லாம் சரியா வெளியாக கிடக்கு இருக்குல்ல. புளி கால் கிலோ இவ்வளோ சொல்லுங்க, அஞ்சூறுவாப்பா.
ஆ
ஆ ஏன் இப்படி வெளியாக கிடக்கு? உங்களை நம்பித்தானே வாரோம் நாங்கள்.
நாட்டில் இல்லை. ஆ நாட்டில் இல்லாமல் இல்லாமல் இல்லாத எல்லா சாமானும் இல்லாத எது எடுத்தாலும் இல்லாத.
என்ன ஆ சைக்கிள் பார்க்க எவ்வளோ எடுக்கிறீங்க? சைக்கிள் பார்க்குக்கு
சை சைக்கிள் பார்க்குக்கு சைக்கிளுக்கு பத்து ரூபா, மோட்டர் சைக்கிள் இருபது ரூபா, ஆட்டோவுக்கு ஐம்பது.
தெரிஞ்சாக்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு எவ்வளோ?
தெரிஞ்சாக்களுக்கு கண்டா ஐம்பது ரூபா கொண்டு ரூபா. ம் ஆ ஐயா ஆள் போகிறார், அங்கே போகிறார் போகிறார்.
ப பக்கத்து இந்த அக்கா அங்கே அதை போட்டாப்பா.
நீங்கள் நாங்கள் ஆ ஆ
இங்கே அண்ணன் என்ன விளக்கிட போறீங்களே? எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச டீம் தானே?
ஆ.
எங்கே அந்த பஸ் அப்பா போகுது? ஆளுண்ட கொண்டோல்லாம் நீங்கள் எங்கே போகிற அடிங்க. சரி பாய் போட்டு வரேன். டக் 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 right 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 driver சீட்டுக்கிட்ட வைக்கணும். அங்கே அதை வைக்கலாமா?
இல்ல இல்ல இடம்
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உறவுகளே, நாங்கள் எல்லாருமே நல்ல மாதிரி வந்து சேர்ந்துட்டோம் வீட்டை. பாருங்க, உண்மைக்கே ஒரு டிரைவராக இருந்து கொண்டு கூட நாங்கள் வெளியில் ரங்கிட்டோம். இவையில் பாருங்க, வீடியோ எடுத்து எடுத்தால் தான் தாங்கள் ரங்குவோம்ன்ற மாதிரிக்கு எல்லாருமே இருக்கணும். பார்த்தீங்களா?
ரங்காட்டா வீடியோ எடுக்கிறீங்களா?
ரங்க பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி தான் அஞ்சு நடக்கு. வேறு இங்கே உண்மையாக பாருங்க, இவ்வளோ க்ரௌட்டை தாங்குது அந்த ஆட்டோ. என்ன பாவம் இங்கே இங்கே அடுத்த ஆள் ரங்குங்கோ, ஒவ்வொரு ரங்குங்கோ.
வாங்க அத்தை வாங்க தூக்கி விடுறேன்.
இதாங்க தூக்குங்க.
டிக்கெட் என் காசு தாங்க இறங்குங்க.
இதை தூக்கிறதான் நல்லா
எந்த அப்பு அத்தே அம்மா இப்போ கொண்டு வரீங்களே வீட்டை தூக்க முடியல, கொண்டு போக முடியல.
இங்க கடவுளே இல்ல
அப்போ யார் கொண்டு வர? அம்மாவும் தூக்கல. அம்மா தூக்க விட்டால் இப்போ கொமெண்ட்ஸை பார்க்கணும் ப்ரோ. கடவுள் வா வந்து வேலை ஒரு வாட்டை கொடுப்போம். ஓடிச்சாங்க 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 ஓடிச்சாங்க.
அவன் சொன்னது காட்டி இருக்கிறான்.
உள்ளுக்கே இருக்கிறா.
என்ன கையுலே கையுலே ஆ அப்படி கொண்டு கொண்டு வச்சுட்டு கொண்டு கையை வச்சு கொண்டு ஓடிச்சான். டக்குன்னு நான் தண்ணியில் தூக்கி வச்சுக்கிறேன். ஓடிச்சாங்க ஓடிச்சாங்க ஓடிச்சான். ரைட் பாப்போம் அக்கா, பாப்போம் அக்கா, எங்கே என்னக்கா பாப்போம்மா எங்கேடா அப்போ வைக்கிற டிரைவர் சீட்டில் வைப்போம். ஆ நீ நீங்கள் நான் எடுத்து தரேன், நீங்கள் இறங்குங்க, நீங்கள் இறங்குங்க, பரவாயில்ல இறங்குங்க இறங்குங்க.
அம்மா வேற கூட பாம்பு.
பாவம் சரியில்லை. தசன் இந்தா தசன் ஓடியா இந்த சொல்ல இதை கொண்டு வைங்க, உள்ள கொடுங்க. பிள்ளைக்கு டிஷர்ட் ஓடியாடா.
அம்மா வாங்க.
ரைட் உறவுகள் நம்பினேன். இல்லாட்ட நீங்கள் என்ன சொல்லி சொல்லுங்க, நான் தான் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு வரேன் அம்மா சொல்லு, இல்லாட்டங்க அம்மா சொல்லுவா தெரியுமோ? கடவுளே உங்களோட காலம் தள்ளி
என்ன பார்க்க தெரியும், நான் அவ்வளவு வேலை செஞ்சுட்டேன்னு.
கொஞ்சம் நான் கேட்சி இல்லைங்க வாரம் தாக்க தண்ணி வச்சுட்டு வாங்க, வீடியோ முடிச்சுட்டு புள்ள வாங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
எல்லாரும் வந்துட்டு
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரி எல்லாமே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ ஒரு உதவின்ற மாதிரிக்கு நார்மலாக வைக்கப்படாமல் வாங்க.
வாங்க வாங்க.
நான் காய்ச்சி வண்டிக்கு இப்படி தான் உங்களை கூப்பிடுவோம். சரியோ? வாங்க வாங்க வாங்க.
வேலை செஞ்சு களைச்சிட்டு ஒரு சோடா ஒண்ணு வாங்கி கொடுங்கப்பா.
ஓ சரி. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா போன போக்கில் ஆள் இருந்து என்ன செய்ய சொல்லுங்க. ஆகும் சோடா அப்பா வேண்டி வச்சிருந்தேன் நைஸாக எடுத்து குடிச்சு நிற்கிறார். என்ன நீங்கள் நினச்சி போய் கூட்டிக்கொண்டு என்ன வரமாட்டேன் மாதிரி என்ன? சரி உறவுகளை சொல்லுங்க. நான் கலக்கி தண்ணி தூக்கி தண்ணி தூக்கி
ஏன் இவர் இப்படி கலாய்க்கிற?
தண்ணி ஒன்று தூக்கி
கலக்கி தண்ணி தூக்கியுமே கலக்கி தெரியுமா?
தெரியல என்ன சொல்றது, இதுல தெரியுமா அவ்வளவு வேலை இவர் செய்யறாரு ரெண்டு வீட்டுல.
வெட்ட கடவுள்.
சரி இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ உறவுகளுக்கு நீங்கள் ரெண்டு கதையினாலும் சொல்லுவோம் நீங்கள்.
ஐயோ நான் கதைக்கல.
சரியோ?
புது ஆண்டு வர போது உறவுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்கோ.
கண்டிப்பாக.
நாங்களும் சந்தோஷமா இருக்கிறோம்.
அடுத்தால் உங்கள் என்ன நீங்கள் வீடியோ முடிக்க போய் போட இது இந்த கதைச்சில் கிடக்கு. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா நாளை விருந்து வந்து நாளைய காணொலியில் நீங்கள் பார்ப்பீங்க. யார் மூலமாக எல்லாம் கொடுபட்டேன்னு நினைக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை.
அரோ கதைக்கு பேசுனியோ
நான் நினைக்கிறேன் இதில் நிற்கிற மூன்றத்த ஒரு ஆள் தான் நினைக்கணும். அப்படி சொல்லுங்க.
வீடியோ முடிக்கலையே.
வேலைக்கு செல்லணும்னா வீடியோ முடிச்சிங்கண்டா எங்களுக்கு அலுவ கிடக்கு, நாங்கள் இவங்கண்டே அலுவலை பார்ப்ப மாட்டோம் மாதிரி.
நான் தானே நினைக்கிறேன், வேற ஒருத்தருமே இல்ல வேலைக்கு முடிஞ்சா நான் போறதுக்கு
சரிதானே? உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ எங்களோட உறவுகள் கொஞ்சம் கொமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்ல மாதிரிக்கு எழுத வழுக்கடினம் அந்த வகையில் சந்தோஷமாக கிடக்கு.
குறைவா இருக்கு.
இதுலேயே தெரியுது ஆள் கொமெண்ட்ஸ் பார்க்குறதே இல்லையன்று.
ஏன் கொண்டைப்பா கொஞ்சம் தானே இருந்தது.
ஆ சரிதானே சரிதானே. உண்மைக்குமே ஒரு வகையில் உறவுகளும் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கு.
இதே மாதிரி எங்கள்ட வீடியோ ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலம் எல்லாம் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். உண்மைக்குமே முழு உறவுகளுமே ஒரு அன்பான வார்த்தையில் தான் எங்களோட கதைக்கிற உறவுகள் எல்லாருமே வந்து நல்ல ஒரு அன்பான உறவுகள் தான்.
ஓ
என்ன பொதுவாக பார்க்க போனால்
உண்மைதான்.
எல்லாருமே அன்பான உறவுகள்லாம். நான் நாளைக்கு காலமே பூசை போவேன். இதை தான் உள்ள வச்சு அரிசி போட போகிறேன்.
கண்டிப்பாக உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கூட மேரியக்காண்ட அம்மாவிலேருந்து மேரியக்காலேருந்து canada இருக்கிற எல்லாருமே வந்து அம்மாவோட கதைச்சிருந்தாங்க. கண்டிப்பாக மேரியக்காண்ட அம்மா வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பாசம் என்னன்னு சொல்லலாம். எனக்கு அவங்கள பார்த்து கதைச்சது வந்து எங்க அம்மாவோட கதைச்ச மாதிரியே இருந்தது, ஒரு ஃபீல் ஆயிட்டு.
உண்மையான உண்மைக்கே என்னுடைய அம்மா கதைச்ச போலே அவள் நல்லா பாசமாக கதைச்சிருந்தா. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தது அந்த வருத்தமாக இருந்த போது தான் அதை பார்த்து அழுதுட்டேன் என்று சொன்னது எனக்கு சரியான ஒரு கவலையாக இருக்குது. எவ்வளவுதான் இருந்தாலும் இப்படி ஒரு வெளிநாட்டில் இருந்த உறவுகள் எங்களில் நேசமாக நேசத்தை வச்சு எங் எங்களுக்காண்டி கவலைப்பட்டு அழுததுன்னு சொல்லிக்கல இவ்வளோ ஒரு பாசத்தோடு இருக்கினே.
ம்
அதான் அம்மா ஸ்தானத்தை விட மேலாக இருக்கிறா.
உண்மைதானே அது.
உண்மைக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே போல் ஒவ்வொரு உறவுகளும் என்னை நேசித்து கொமெண்ட்ஸ் மூலமெல்லாம் தெரிவித்த நீங்கள் அது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks தான்.
உண்மையில் நான் மறுபடியும் சொல்கிறேன், வார்த்தைக்கு வார்த்தை நான் மேரியக்காண்டு சொல்கிற காரணம் வந்து உண்மையாக அவங்கள எங்கள்கிட்ட குடும்பம் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்
உண்மையாக மேரியக்காண்ட அம்மா பார்க்கும் பொழுது எங்கண்ட அம்மம்மாவோட கதைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகிருக்கு. உண்மைக்குமே சந்தோஷம். எங்கள்ட வீடியோ வந்து தொடர்ச்சியாக அவங்களும் வந்து பார்க்குறவங்க. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுவிஸில் இருக்கிற சுதாகர் அண்ணாக்கு வந்து இன்றைய தினம் பிறந்த நாள். கண்டிப்பாக அண்ணாவும் வந்து மறக்காமல் வீடியோ பார்ப்பேன் நினைக்கிறேன். எங்கள் குடும்ப சார்பாக அண்ணாக்கு வந்து இனிய பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்து
நல்வாழ்த்துக்கள். எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கணும்.
வாழ்த்துக்கள்.
என்ன
ம்
இருக்க வேணும். ஒவ்வொருத்தரும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
ம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
சுதாகரனாக்கு வந்து மறக்காமல் எங்கள்ட சேனலூடாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணி விடுங்க. அப்போ இதோட எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் நாளைய தினம்
சந்திப்போம்.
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 பாய்.
பாய்.